சித்தி புத்தி நாயகரையா
சித்தி புத்தி நாயகரே
ஏ சிவனுடைய தன்மகனையா
சிவனுடைய தன்மகனே
ஏ கந்தனுக்கு முன் பிறந்த
கந்தனுக்கு முன் பிறந்த
ஏ கணபதிய வாருமையா
கணபதியே வாரோம் ஐயா.
ஏ வேலனுக்கு முன் பிறந்த
வேலனுக்கு முன் பிறந்த
விநாயகரே வாருமையா
விநாயகனே வாரோம் ஐயா.
ஏ கலை மகளே மலை மகளையா
மலைந்தவரே மலைந்தவரே
ஏதாயான சரஸ்வதியா
ராயான சரஸ்வதியே
ஏ முளைப்பாரி கதை படிக்க
முளைப்பாரி கதை படிக்க
ஏ எனக்கருள வேணும் அம்மா
எனக்கருள வேண்டும் அம்மா.
ஏ ஈராத்து காரியம்மா
ஈராத்து காரியம்மா
ஏ இருக்கன்குடி மாரியம்மா
இருக்கன்குடி மாரியம்மா.
ஏ முப்புடாதி வாசலில
இந்த முப்புடாதி வாசலில
ஏ முளைப்பாரி கதை படிக்க
இந்த முளைப்பாரி கதை படிக்க
என் நாவில் கூடியிருந்தியா
நாவே கோடியிருந்து
ஏ சொல்லில் கூடியிருந்தியா
சொல்லில் கோடியிருந்து
ஏ எனக்கருள வேணும் அம்மா
எனக்கருள வேண்டும் அம்மா.
நீ எனக்கருள வேணும் அம்மா.
நீ எனக்கருள வேண்டும் அம்மா.
ஏ குச்சாலும் மலைக்கு சென்றியா
குற்றால மலைக்கு சென்று
ஏ குளிர்ந்த நல்ல நீரும் கொண்டியா
குளிர்ந்த நல்ல நீரோ கொண்டு
யம பாபநாசம் மலைக்கு சென்றியா
பாவநாசம் மலைக்கு சென்று
யம பவுஷுடனே தீர்த்தம் கொண்டியா
பவுசுடனே தீர்த்தம் கொண்டு
யம சிக்காந்தல் மலைக்கு சென்றியா
சித்தாத மலைக்கு சென்று
ஏ சிறப்புடனே தீர்த்தம் கொண்டியா
சிறப்புடனே தீர்த்தம் கொண்டு
ஏ முப்புடாதி அம்பிகைக்கியா
முப்போடாதே அம்பிகைக்கு
யம மங்கையெல்லாம் ஒன்று கூடியா
மங்க எல்லாம் ஒன்று கூடி
ஏ முத்து முளை போட போறோம் ஏ முத்து முளை போட போறோம் ஏ போட்டுங்கம்மா ஒரு குலவ
முத்து மாலை போட போறோம். முத்து மாலை போட போறோம். போடுங்கம்மா ஒரு கொலவை
ஏ பொன்னான மணி குலவ
பொன்னால மணி கொலவை
யம முளைப்பாரி போட நுண்ணியாம் ஏ முகூர்த்தமிட்டால் முப்பூடாதியம்
முளை மாறி போடணுமே. முகூர்த்தமிட்டால் முப்போடாதே.
அவ முகூர்த்தமிட்ட நாளையில
முகூர்த்தமிட்ட நாளையில
யம முப்புடாதி அம்பிகைக்கியம் ஏ முள்ளு மோரிஞ்சிடாம
முப்பேடாதே அம்பிகைக்கு. முள்ளு மாறிஞ்சிடாம
ஏ முறிச்ச கொப்பு வாடிடாம
முறிஞ்ச கொப்பு வாடிடாம
யம முப்புடாதி அம்பிகைக்கியம் ஏ முத்து முளை பாரி போட
முப்போடாதே அம்பிகைக்கு. முத்து மலை பாரி போட
யம மங்கையெல்லாம் ஒன்று சேர்ந்தியாம் ஏ மண்டபத்தில் கூடியல்லோ ஏ சனங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தியாம்
மங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து மண்டபத்தில கூடி எல்லாம் சனங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து
யம சாவடியில் கூடியல்லோ
சாவடியில கூடி எல்லாம்
அந்த நாட்டாமையதான லக்கியம்
நாட்டாமையதான
ஏ நல்லதொரு நாள் குறிக்க.
நல்லதொரு நாள் குறிச்சு.
ஏமா கணக்க பிள்ளைய கூப்பிடுங்க.
கணக்க பிள்ளையதான் கூப்பிட்டு.
ஏ கட்டுடனே நாள் குறிக்க.
கட்டுடனே நாள் குறிச்சு.
ஏமா முக்காலி மேல அமர்ந்தியாம்.
முக்காலி மேல அமர்ந்து.
ஏ முகூர்த்த நாள குறிச்சி வச்சியாம்.
முகூர்த்த நாளையும் குறிச்சு வச்சு.
ஏமா நாற்காலி மேல அமர்ந்தியாம்.
நாற்காலி மேல அமர்ந்து.
ஏ நல்ல நாள குறிச்சி வச்சியாம்.
நல்ல நாளையும் குறிச்சு வச்சு.
ஏமா பஞ்சாங்கம் பார்த்தல்லவோ.
பஞ்சாங்கம் பார்த்தல்லவோ.
இந்த பத்தினிக்கு நாள் குறிச்சியாம்.
பத்தினிக்கு காப்பு கட்டி.
ஏமா காலாண்டர் பார்த்தல்லவோ.
நாளாளு பார்த்தல்லவோ.
ஏ கச்சிதமா நாள் குறிச்சியாம்.
கச்சிதமா நாள் குறிச்சி.
ஏமா மூன்று முகம் கொண்ட வளையாம்.
மூன்று முகம் கொண்ட
ஏ முப்பூரத்தை ஆண்ட வளையாம்.
முப்பூரத்தையும் ஆண்ட
ஏ முக்கணிய முப்புடாதிக்கியாம்.
முக்கணியா முப்புடாதிக்கு.
ஏ முத்து முளை போட போறோம்.
முத்து மாலை போட போறோம்.
ஏமா சித்திரையா மாத்தையில.
சித்திரையா மாதத்தில.
ஏ வளரும் செவ்வாய்க்கிழமையில.
வளரும் செவ்வாய்க்கிழமையில.
ஏ முப்புடாதி அம்பிகைக்கியாம்.
முப்புடாதி அம்பிகைக்கு.
ஏ முத்து முளை போட போறோம்.
முத்து மாலை போட போறோம்.
ஏமா பால்வடியும் கம்பு வெட்டியாம்.
பால்வடியும் கம்பு கட்டி.
ஏ பக்குவமா காலும் நாட்டியாம்.
பக்குவமாதானோ நாட்டி.
ஏமா விரலு மஞ்ச ரெண்டு அடுத்தியாம்.
விரலு மஞ்ச ரெண்டு எடுத்து.
ஏ விதவிதமா காப்பு கட்டியாம்.
விதவிதமாக காப்பு கட்டி.
ஏமா காப்பு கட்டி நோம்பிருந்தியாம்.
காப்பு கட்டி நோம்பிருந்து.
ஏ காப்பு கட்டிய பெண்கள் எல்லாம்.
காப்பு கட்டிய பெண்கள் எல்லாம்.
ஏ முக்கியமா நோம்பிருந்தியாம்.
பக்குவமாதான் இருந்து.
ஏ முப்புடாதி அம்பிகைக்கியாம்.
முப்புடாதி அம்பிகைக்கு.
ஏ முத்து முளை போட போறோம்.
முத்து மாலை போட போறோம்.
ஏ நாட்டாம படப்பிலையும்.
நாட்டாம படப்பிலையும்.
ஏ நல்ல வைக்க ரெண்டு அடுத்தியாம்.
நல்ல வைக்க ரெண்டு அடுத்து.
ஏ கணக்க பிள்ளை படப்பிலையும்.
கணக்க பிள்ளை படப்பிலையும்.
ஏ கம்மா தட்ட ரெண்டு அடுத்தியாம்.
கம்மாந்தட்ட ரெண்டு அடுத்து.
ஏ கம்மா தட்ட சோழ தட்ட.
கம்மாந்தட்ட சோழ தட்ட.
ஏ கண்ணு கணு வானொடிச்சு வச்சியாம்.
கணு கணுவா நொடிச்சு வச்சு.
ஏ ஆட்டாந்தோளுதிறந்தியாம்.
ஆட்டாந்தோளு தோரந்து.
ஏ ஆட்டருவ அள்ளி வந்தியாம்.
ஆட்டருவ அள்ளி வந்து.
ஏமா மாட்டாந்தோளுதிறந்தியாம்.
மாட்டாந்தோளு தோரந்து.
ஏ மாட்டருவ அள்ளி வந்தியாம்.
மாட்டருவ அள்ளி வந்து.
ஏமா கொசவனாரு சொல்லையில.
கொசவனாரு சொல்லையில.
ஏ கொசப்பாத்தி ரெண்டு அடுத்தியாம்.
கொசப்பாத்தி ரெண்டு அடுத்து.
ஏ ஆசாரிடத்திலையும்.
ஆசாரி வட்டிலையும்
ஏ அழகாக ஓடு வாங்கியாம்.
ஏ அழகான ஓடு வாங்கி
ஏமதட்டாரிடத்திலையும்
ஏதாச்சாரி தட்டிலையும்
ஏ தங்க தாள ஓடு வாங்கியாம்.
தங்க தலை ஓடு வாங்கி
ஏ வண்ண கொட்டா சின்ன கொட்டாம்.
ஏ வண்ண கொட்டா சின்ன கொட்டா
ஏ வக வகையானாறு கொட்டாம்.
ஏ வகை வகையானாரு கொட்டா
ஏ வித விதமா கொட்டா நீலம்.
ஏ வித விதமா கொட்டானில
ஏமா வேண்டிய கொட்டான் தானே எடுத்தியாம்.
நாங்க வேண்டிய கொட்டா தானே எடுத்து
ஏமா ஓலை பெட்டி கையில எடுத்தியாம்.
நாங்க வாழை தட்டு கையில் எடுத்து
ஏ போய் வருவோம் தென்காசியாம்.
எங்க போய் வருவோம் தென்காசிக்கு.
ஏன் அவதானிய கடை திறந்தியாம்.
நாங்க நவதானிய கடை திறந்து
ஏமா நல்ல வித நாங்க வாங்கியாம்.
நாங்க நல்ல விதை நாங்க வாங்கி
ஏ உத்தமியா வேற சொல்லியாம்.
உத்தமியா வேற சொல்லி
ஏ உகந்த வித நாங்க வாங்கியாம்.
எங்க வசந்த நல்ல விதையோ வாங்கி
ஏ பத்தினியா வேற சொல்லியாம்.
ஏ பத்தினியா வேற சொல்லி
ஏ பவுஷுடனே விதைகள் வாங்கியாம்.
ஏ பவுசுடனே விதைகள் வாங்கி
ஏ வண்ண கொட்டா ரெண்டு அடுத்தோம்.
ஏ வண்ண கொட்டா ரெண்டு எடுப்போம்.
ஏமா வளரும் பிள்ளை முத்த அடுத்தோம்.
அங்க வளரம் பிள்ளை முத்த எடுப்போம்.
ஏ சின்ன கொட்டா ரெண்டு எடுத்தோம்.
ஏ சின்ன கொட்டா ரெண்டு எடுப்போம்.
ஏ சிரிக்கும் பிள்ளை முத்த எடுத்தோம்.
அங்க சிரிக்கும் பிள்ளை முத்த எடுப்போம்.
ஏ கடலை சீருபாயராம்.
ஏ கடக சிறுவாயரம்
ஏ காராமணி பாயராம்.
ஏ காராமாணி பாயரம்
ஏமா மொச்ச சீருபாயராம்.
ஏ மொச்சிய சிறுவாயரம்
ஏ முத்து மணி பாயராம்.
அங்க முத்து மாணி பாயரம்
ஏமா கொண்டு வந்த விதைகளையும் ஏ கும்பாவில ஊற வச்சியாம்.
நாங்க கொண்டு வந்த விதைகளையும் நாங்க குண்டாதில ஊற வச்சு
ஏ வாங்கி வந்த விதைகளையும் ஒரு வாளியில ஊற வச்சியாம்.
நாங்க வாங்கி வந்த விதைகளையும் நாங்க வாளியில ஊற வச்சு
ஏமா அள்ளி வந்த விதைகளையும் ஏ அண்டாவில ஊற வச்சோம்.
நாங்க அள்ளி வந்த விதைகளையும் அண்டாவில ஊற வச்சு
ஏ எடுத்து வந்த விதைகளையும் ஏ யானத்தில ஊற வச்சோம்.
நாங்க எடுத்து வந்த விதைகளையும் யானை மேல ஊற வச்சோம்.
ஏ முப்புடாதி அம்பிகைக்கியாம்.
முப்பிடாதி அம்பாளுக்கு ஹலோ எங்க ஓலால குடிசை கட்டி
ஏ ஓல நல்ல குடிசை கட்டியாம். ஏ ஒய்யாரம்மா முளை வர்றத்தையாம்.
எங்க ஒய்யாரமா முளை வரத்த
ஏ பெண்கள் எல்லாம் ஒன்று கூடியாம்.
என் பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி
ஏ முத்து முளை போட்டல்லவோம்.
ஏ முத்து மொளை போட்டல்லவோ
ஏ முப்புடாதி அம்பிகைக்கியாம்.
நாங்க முப்பிடாதி அம்பிகைக்கு
ஏ வக வகையா கொட்டானிலம்.
எங்க மக வகையா கொட்டானில
ஏ வைக்கோலையும் உள்பதிக்கியாம்.
ஏ வைகளையோகில் பரப்பி
ஏ வைக்கோலுக்கு மேலே எல்லாம் ஏமா ஆட்டருவேதான் பேரத்தியாம்.
ஏ வைகளுக்கு மேல எல்லாம் ஏ ஆட்டருவேதான் பரப்பி
ஏ ஆட்டருவு மேலே எல்லாம் ஏ அம்மா முத்ததான் வீதைத்தியாம்.
ஏ ஆட்டருவே மேல எல்லாம் அங்க அம்மா முத்தேதான் பரப்பி
ஏ மஞ்ச நல்ல சேல காரியம்.
ஏ மஞ்ச நல்ல சேலக்காரியம்
ஏ மங்கை வந்து முளைதொழிப்பாம்.
ஏ மங்கை வந்து முளதொழிப்பா
ஏ மங்கை வந்து முளைதொழிச்சாம்.
ஏ மங்கை வந்து முளை தொளிச்சா.
ஏ மங்களமும் பெற்றிடுவான்.
அவ மங்களமா பெற்றிடுவா.
ஏ கண்ணி வந்து முளதொழிச்சா.
ஏ கண்ணே வந்து முளை தொளிச்சா.
ஏ கல்யாணம் கூடிடுமா.
ஏ கல்யாணமோ கூடிடுமா.
ஏ மலடி வந்து முளதொழிச்சா.
ஏ மலடி வந்து நிலதொழிச்சா.
ஏ மைந்தனையும் பெற்றெடுப்பான்.
அவ மைந்தனையோ பெத்தெடுப்பா.
ஏ இருசி வந்து முளதொழிச்சா.
அங்க இடிச்சு வந்து முளை தொளிச்சா.
ஏ இந்திரனை பெற்றெடுப்பான்.
ஏ இந்திரனை பெத்தெடுப்பா.
ஏமா படிக்கும் பிள்ளை முளதொழிச்சா.
ஏ முளைக்கு வந்து முளை தொளிப்பா.
ஏ பட்டங்களும் பெற்றிடுவான்.
அவ பட்டங்களும் பெத்திடுவா.
ஏ பாட்டி வந்து முளதொழிச்சா.
ஏ பாட்டி வந்து முளை தொளிச்சா.
ஏ பேரன் பேத்தி பார்த்திடுவான்.
அவ பேரம் பேத்தி பத்திடுவா.
ஏமா நீராடி நித்தம் கொளுச்சியான்.
ஏ நீராடி நித்தம் கொளிச்சியா.
ஏ நீல வண்ண பட்டும் கட்டியாம்.
அங்க நீல வண்ண பட்டம் கட்டி.
ஏமா மஞ்ச முக்கி துயில் உடுத்தியாம்.
மஞ்ச மக்கி துயில் உடுத்தி.
ஏ மங்களமா மொளதொழிச்சியாம்.
நாங்க மங்களமா முளை தொளிச்சு.
ஏ எட்டோட எட்டு நாளும்.
ஏ எட்டோடு எட்டு நாளும்.
ஏமா முப்புடாதி முளைப்பாரியாம்.
ஏ போடாதே முளைப்பாரி.
ஏ எப்படிமா வளர்ந்து வாராம்.
அக எப்படியம்மா வளர்ந்து வர.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவன்.
நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை.
ஏ போட்ட மொளை பொங்கி வர.
ஏ போட்ட மலை பொங்கி வர.
ஏ இடுங்களம்மா ஒரு குலவன்.
ஏ இடங்களம்மா ஒரு கொலவை.
ஏ இட்ட மொளை பொங்கி வர.
ஏ இந்த மலை பொங்கி வர.
ஏ ஒன்னாவது நாளையில.
ஏ ஒன்னாவது நாளையில.
ஏ ஓட்டுக்குள்ள ஒளிந்திருப்பான்.
அவ ஓட்டுக்குள்ள ஒளிஞ்சிடுப்பா.
ஏ ஓட்டுக்குள்ள ஒளிந்திருப்பான்.
அவ ஓட்டுக்குள்ள ஒளிஞ்சிருப்பா.
ஏ உலகளந்தான் தங்கையம்மா.
ஏ உலகளந்தாதங்கையவ.
ஏ ரெண்டாவது நாளையில.
ரெண்டாவது நாளையில.
ஏ லேசா தெரிஞ்சிடுவான்.
அவளே சாதெறிஞ்சிடுவா.
ஏ லேசா தெரிஞ்சிடுவான்.
அவளே சாதெறிஞ்சிடுவா.
ஏ நெடுமாறே தங்கையம்மா.
ஏ நெடுமாறே தங்கையவ.
ஏ மூணாவது நாளையில.
அவ மூணாவது நாளையில.
ஏ முத்து ரத்தின போலிருப்பான்.
அவ முத்தேரத்தின போலே இருப்பா.
ஏ முத்து ரத்தின போலிருப்பான்.
அவ முத்தேரத்தின போலே இருப்பா.
ஏ முகுந்தனோட தங்கையம்மா.
ஏ முகுந்தனோட தங்கையம்மா.
ஏ நாலாவது நாளையில.
ஏ நாலாவது நாளையில.
ஏ நாகரத்தின போலிருப்பான்.
அவ நாகரத்தின போலே இருப்பா.
ஏமா நாகரத்தின போலிருப்பான்.
அவ நாகரத்தின போலே இருப்பா.
ஏ நாராயணே தங்கையம்மா.
அவ நாராயண தங்கையவ.
ஏ அஞ்சாவது நாளையில.
அவ அஞ்சாவது நாளையில.
ஏ ஆனை கட்டும் தூண போல.
ஏ ஆனை கட்டும் துணை போல.
ஏ ஆனை கட்டும் தூண போல.
அவ ஆனை கட்டும் துணை போல.
ஏ அழகா வளர்ந்திருப்பான்.
அவ அழகா
ஹலோ ஹலோ.
ஏ ஆறாவது நாளையில.
வளர்ந்திருப்பா. ஏ ஆறாவது
ஆறாவது நாளையில
ஏ முப்புடாதி முளைப்பாரி.
முப்புடாதி முளைப்பாரி.
ஏ எங்கும் படர்ந்திருப்பா.
எங்கும் படர்ந்திருப்பா.
ஏ எங்கும் படர்ந்திருப்பா.
எங்கும் படர்ந்திருப்பா.
ஏ ஏழுமலையா தங்கையம்மா.
ஏ ஏழுமலையா தங்கையம்மா.
ஏ ஏழாவது நாளையில.
ஏ ஏழாவது நாளையில.
ஏ அம்பிகையே முளைப்பாரி.
ஏ அம்பிகையே முளைப்பாரி.
ஏ ஏகமாக வளர்ந்திருப்பா.
ஏ வேகமாக வளர்ந்திருப்பா.
ஏ ஏகமாக வளர்ந்திருப்பா.
ஏ வேகமாக வளர்ந்திருப்பா.
ஏ எம்பெருமா தங்கையம்மா.
ஏ எம்பெருமா தங்கையம்மா.
ஏ எட்டாவது நாளையில.
ஏ எட்டாவது நாளையில.
ஏ இடத்த விட்டு நகர்த்தி வச்சியா.
ஏ இடத்த விட்டு நகர்த்தி வைத்து.
ஏமா ஒரு கோட்டை அரிசி பொங்கியா.
ஒரு கோட்டை அரிசி பொங்கி.
ஏ தளவாழ இலை விரிச்சியா.
ஏ தளவாழ இலை விரிச்சி.
ஏ தகுந்ததெல்லாம் தான் படைச்சியா.
ஏ தகுந்ததெல்லாம் தான் படைச்சி.
ஏ முப்புடாதி முளைப்பாரிக்கியா.
ஏ முப்புடாதி முளைப்பாரிக்கு.
ஏமா கட்டுடனே கண் திறந்தியா.
கட்டுடனே கண் திறந்து.
ஏ நம்ம ஊரு மக்களுக்கு.
ஏ நம்ம ஊரு மக்களுக்கு.
ஏ வரங்கள் எல்லாம் கொடுப்பதற்கு.
ஏ வரங்கள் எல்லாம் கொடுப்பதற்கு.
ஏ அழகுடனே கிளம்பி வாரா.
ஏ அழகுடனே கிளம்பி வாரா.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவை.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவை.
ஏ பொன்னான மணிக்குலவை.
ஏ பொன்னான மணிக்குலவை.
ஏ இன்னும் ஒரு குலவை.
ஏ இன்னும் ஒரு குலவை.
ஏ இருகரையும் பெருகி வர.
ஏ இருகரையும் பெருகி வர.
ஏ முளைப்பாரி தாயிக்குந்தான்.
ஏ முளைப்பாரி தாயிக்குந்தான்.
ஏ முத்து முத்தா ஒரு குலவை.
ஏ முத்து முத்தா ஒரு குலவை.
ஏ முப்புடாதி அம்பிகைக்கும்.
ஏ முப்புடாதி அம்பிகைக்கு.
ஏ முக்கியமா ஒரு குலவை.
ஏ முக்கியமா ஒரு குலவை.
ஏ வாசுவநல்லூர் மாரிக்குந்தான்.
ஏ வாசநல்லூர் மாரிக்குந்தான்.
ஏ வாய் நிறைய ஒரு குலவை.
ஏ வாய் நிறைய ஒரு குலவை.
ஏ இருக்கன்குடி மாரிக்குந்தான்.
ஏ இருக்கன்குடி மாரிக்குந்தான்.
ஏ இன்பமாக ஒரு குலவை.
ஏ இன்பமாக ஒரு குலவை.
ஏ சமயபுரம் மாரிக்குந்தான்.
ஏ சமயபுர மாரிக்குந்தான்.
ஏ சந்தோஷமா ஒரு குலவை.
ஏ சந்தோஷமா ஒரு குலவை.
ஏ போட்ட நல்ல குலவையில.
ஏ போட்ட நல்ல குலவையில.
ஏ போட்ட மொளை பொங்கிடவே.
ஏ போட்ட மொளை பொங்கிடுமே.
ஏ இட்ட நல்ல குலவையில.
ஏ இட்ட நல்ல குலவையில.
ஏ இட்ட மொளை பொங்கிடவே.
ஏ இட்ட மொளை பொங்கிடவே.
ஏ முக்காதக்கா மூணு தரம்.
ஏ முக்கா முக்கா மூணு தரம்.
ஏ மொத குலவை போடுங்கம்மா.
ஏ மொத குலவை போடுங்கம்மா.
ஓம் சக்தி.
காளியர் முன்னே கதை இங்கு.